வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எங்கன்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். நல்லா சூப்பர் கிடாய், கரும்பு கிடாய், நல்லா கொம்பு உருவன கிடாய் தான். கிடாய் வந்து 30,000 ரூபா ரேட்டு சொல்லிகிட்டு இருக்காப்புல. 26 வரை கறி கடை கேட்டாங்க. இது ரெண்டுமே கருப்பு கிடாய், ஜோடி 30,000 ரூபா. 25 முடிஞ்சிருச்சு. இது பூராமே வந்து கறிக்கு மட்டனுக்கு போகக்கூடிய ஆடு கிடக்கு. 2 பல்லு 4 பல்லு குறாலும் கிடக்கு. இது பூராமே செனை இளஞ்சனையாக தான் இருக்கும். இது ரெண்டுமே வந்து 12 ரூபா இந்த குறால் ரெண்டும். இது ரெண்டுமே செம்மறி கடா வந்து 25 சொன்னாப்புல, 22னா விட்டுருவோண்டாரு. 20க்கு தான் கேட்டாங்க. சுமாரான வளர்ப்பு தான். இது ரெண்டுமே மயிலம்பாடி கிராஸு. 18 ரூபான்னு சொன்னார், 14ன்னு கடைக்கு முடிஞ்சிச்சு. அண்ணாச்சி தான் வாங்கியிருக்காப்புல. வளர்ப்பு சுமார் தான், 10 கிலோ கறி தான் இருக்கும். குட்டிக்கு தக்கன தான் ரேட் இருக்கும். நிறைய பேர் என்ன செய்யாங்கன்னா வாங்கும் போது விலை.